கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நமக்கு அருளப்பட்ட தெய்வ வார்த்தை மல்கியா நாலு இரண்டு. என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள். இந்த மல்கியா புக்கு வந்து எப்படின்னா, புதிய ஏற்பாட்டையும் பழைய ஏற்பாட்டையும் இணைக்கக்கூடிய பாலமாக இது இருக்குது. மல்கியாவில் நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்தோட கடைசி புத்தகம் மல்கியா. அந்த காலத்தில் எந்த நாமமும் அறிவிக்கப்படலை, கர்த்தருடைய நாமம் சொல்லப்படவே இல்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் தான் இயேசு என்ற நாமத்தை கர்த்தர் நமக்கு தந்தாங்க. அந்த நாமத்தை விசுவாசிக்கிறவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அந்த நாமத்துக்கு பயந்து இருக்கிறவர்களுக்கு அவர் என்ன செஞ்சார்? நீதியை விசுவாசிக்கிறவர்களுக்கு ரட்சிப்புங்கிற நீதியை கர்த்தர் தந்தார். அதான் யோவான் ஒன்று பன்னிரெண்டில் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அத் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்னு இந்த யோவான் ஒன்று பன்னிரெண்டில் சொல்லப்பட்ட வசனத்தில் ம மல்கியா நாலு ரெண்டு சொல்லுது, என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். சூ நீதி ரட்சிப்பை தந்த சூரியன் யாருன்னா இயேசு கிறிஸ்து. அதான் யோவான் ஒன்று ஒம்போதில் உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த இயேசு கிறிஸ்து வந்து நம்மளுக்கு ரட்சிப்பை தந்து நம்மளுக்கு வந்து நீதியின் சூரியனாக இருப்பார்னு சொல்லி மல்கியா நாலு ரெண்டில் தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டிருக்குது. அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. அவருக்குள்ள அடைக்கலமாய் வந்த ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய வளர்ச்சியில் ஆரோக்கியமாக இருப்பார்கள். அவருக்குள்ள தரித்து இருக்கும்போது அவர்களுக்கு நிச்சயம் ஆரோக்கியம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள்னு சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மகிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வெளியே போய் ஒவ்வொருவருக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கன்றுக்குட்டி எப்படி இருக்கும்னா உற்சாகமாய் அது ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடியது. அதே போல் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் சந்தோஷமாயிருங்கள் உங்களுக்குன்னு மறுபடியும் சொல்கிறேன்னு கர்த்தர் சொல்லியிருக்காங்க. இயேசு கிறிஸ்து சொன்னது போல நாம் எப்பொழுதும் சந்தோஷமாய் ஒரு கன்று குட்டிகளைப் போல, நம்ம கொழுத்த கன்றுகளைப் போல வளர்ந்து நாம் அவருக்குள்ள நீதியின் சூரியனுக்குள்ள செட்டையின் மறைவில் நம்ம இருக்கக்கூடியவர்களாக இருப்போம். ஸ்தோத்திர ராஜா, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தைகளுக்கு நன்றி தகப்பனே. எவ்வளோ ஒரு பெரிய தீர்க்க தரிசனத்தை எங்களுக்கு நீங்கள் கற்று தந்திருக்கீங்க. உம்முடைய வல்லமையான கரம் எங்களை ஆளுகை செய்யட்டும். நாங்கள் எப்பொழுதும் உமக்குள்ள உம்முடைய செட்டையின் மறைவில் இருக்கக்கூடியவர்களாய் நாங்கள் இருக்க நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.